வணக்கம்மா.
வணக்கங்க ஐயா.
இன்னைக்கு ஞானாற்றுப்படை வகுப்பறைக்கு வந்திருக்கீங்க. உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். நாம் இப்போது எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னா, காணிக்கை வைத்தல் கடந்து ஞான தேர்வு என்ற ஒரு அற்புதமான பகுதியில் இருக்கோம்.
ஞானத்தேர்வுக்கு வந்திருக்கோம்.
இந்த தேர்வை அவனே எழுதுவதற்கு நாம் என்ன பண்ணணும், என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத சப்த நிசப்தம் என்ற ஒரு அற்புதமான தலைப்பின் கீழே இதை பார்த்துட்டு வரோம். இந்த அடுத்த விருத்தத்தை நம்ம வாசித்து இதற்கான பொருளை நோக்கி பயணிப்போம். தேர்விந்த தேர்வை அவனே திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவே ஞான
தேர்வை அவனே திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவே ஞான திறம்பட மகனே
திறவுகோல் மகனே அந்த சீர்படும் காணிக்கை ஒன்றால் செழுமையும் முழுமை ஓங்கி பேர் உற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர் உன் முன்னே.
சீர்படும் காணிக்கை ஒன்றால் செழுமையின் முழுமை ஏருற்ற பிரம்மாண்டத்தின் பிரம்மாண்ட தேர்வுன்
இந்த விருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இந்த தேர்வை கஷ்டமான தேர்வு, ஆனால் எளிமையான கொஸ்டின் பேப்பர். பாருங்க, என்ன கஷ்டமான தேர்வு, ஆனால் கொஸ்டின் பேப்பர்லாம் ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக
இது என்னப்பா அது புரியாமல் இருக்குன்றீங்களா? அதான் இறைவு. இந்த எளிமையான தேர்வுத்தாளோட கஷ்டமான தேர்வு வைக்கக்கூடிய அவனுடைய அற்புதம் என்ன அப்படின்னா, இந்த தேர்வை நீயாக எழுதினால் அது சோதனை. சோதனையில தோல்வியும் வரலாம், வெற்றியும் வரலாம், வேதனையும் வரலாம். இந்த தேர்வை, உனக்கான தேர்வை நானே எழுதணும்னா, நீ நான் என்ற எல்லையில் பக்தி, யோகம், ஞானம், ஞான பிரம்மாண்டம், இருப்பு என்ற ஐந்து படிநிலைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அதிலிருந்து படிப்படியாக விடுபட்டு வர வேண்டும். நீ எந்த எல்லைக்குள் இருந்தாலும் அங்கே கடவுளை தேடுகிறேன், என்னை தேடுகிறேன் என்று ஏதோ ஒரு எல்லைக்குள் யாரோ ஒருவர் சொல்லி கொடுத்த அல்லது பரம்பரை தலை சுமந்த குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு என்று பரம்பரை பெயரை சொல்லி எந்த மனிதன் காலை கழுவி அவனுக்கு பாலாபிஷேகம் செய்து சொர்ணாபிஷேகம் செய்து தங்கத்திலும் வெள்ளியிலும் கோவில் கட்டி பாருங்க, அச்சுறுத்தல் ஆன்மீகம், ஆடம்பர ஆன்மீகம், அலங்கோல ஆன்மீகம் என்று எவனெவனையோ நீ வணங்கி கொண்டு அவன் தந்த தீட்சை பொருளை வைத்துக் கொண்டு இது மட்டுமே சரி என்று ஐந்து படிநிலைகளில் ஒடுங்கி கிடப்பாயல்லவா, அந்த எல்லையில் உனக்கான தேர்வை நான் எழுத மாட்டேன்.
புரியுதா? அப்போ அந்த எல்லையில நீ எனக்கு மன்னிப்பும் நன்றிகளும் பணிவும் தந்தாலும் எனக்கு அது தேவையில்லை. அடுத்த படிநிலை தான் என்ற எல்லைக்கு வந்தபோது அங்கே நானும் நீயும் ஒன்றாக இணைந்த பிறகு உனக்கு தான் என்ற எல்லை புரியும். அங்குதான் நான் உனக்கு தந்த தற்சுதந்திரத்தை நீ எனக்கு திருப்பி தரக்கூடிய எண்ணம் உனக்கு வரும். அந்த எல்லையிலும் உனக்கான தேர்வை நான் எழுத மாட்டேன். ஏன்னா அந்த சுதந்திரம் எனக்கு தேவையில்லை. அப்போ எப்பதான்ப்பா எனக்கான தேர்வை எழுதி என்ன உன்னோட சேர்த்துப்ப, எப்போ எனக்கு வெற்றி தருவ? பாருங்க, இது எளிமையா இருக்கு, ஆனா கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கு.
தேர்வு கொஸ்டின் பேப்பர் ஈஸியா இருக்கு, ஆனா தேர்வு அறை கஷ்டமா இருக்கு. அதாவது தேர்விந்த தேர்வை திறம்பட எழுதி உன்னை தேர்வாக்கும் உளவை, உன்னை தேர்வாக்கக்கூடிய ரகசியத்தை நான் உனக்கு சொல்றேன். அந்த செழுமையும் முழுமைதான் அப்பா இந்த ஞானாற்றுப்படை. அந்த பேருற்ற பிரம்மாண்டத்தின் என்னுடைய தேர்வு முன்னாடி இருக்கு. ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் உனக்கு முன்னாடி நான் அந்த தேர்வை வச்சிருக்கேன். உன் வாழ்க்கையில நிகழக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் தேர்வு தான். என் வாழ்க்கையில எனக்கு நிறைய நிகழ்ந்திருக்கு பார்த்தீங்களா? நானும் நீங்களும் பெங்களூர் போனோம், ஞாபகம் இருக்காமா?
ஆமாங்க ஐயா.
பெங்களூர் போனவுடனே நமக்குள்ள ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படும், ஒரு தேர்வு. அந்த தேர்வில் நாம் தோற்று போயிட்டோம். ஏன்னா அது என்னுடையதாகவும் உங்களுடையதாகவும் நினைக்கிறோம்.
என்னுடையதான் நாம நினைச்சோம்.
அது நான் எனது உங்களுடையது என்று நினைக்கின்ற போது அந்த தேர்வு தான். அது தேர்வுன்னு நமக்கு தெரியல. இதில் என்ன ஒரு பெரிய ரகசியம்னா, நான் உங்ககிட்ட கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்றதே உனக்கு தெரியாம மறைக்கிறேன் பார்த்தியா, எவ்வளவு அதுதான் பார்த்தீங்களா?
தெரியல. தெரியல. ஆ, அது தேர்வுங்கிறது தெரியல.
நம்ம வாழ்க்கையில இறைவன் நம்ம ஞானாற்றுப்படைய பேசிட்டு இருக்கோம். ஆனால் நமக்கு தேர்வு வைக்கும் போதும் இது கொஸ்டின் பேப்பர்னே நம்ம கண்ணில் காட்டல.
காட்டல.
ஆனால் தோக்கடிச்சிட்டானே, வருத்தப்பட்டோம் இல்லையா?
இல்ல, திரும்பவும் வா திரும்பவும் வாய்ப்பு கொடுப்பான்.
ரெண்டு நாள் சண்டை போட்டோமே, ரெண்டு நாள் சண்டை போட்டோமா?
ஆமா.
அதுதான். அப்படித்தான் அப்படித்தான் தேர்வு எளிமையா இருக்கும். கொஸ்டின் பேப்பர் எளிமையா இருக்கும், தேர்வு கஷ்டமா இருக்கும். இன்னொரு பெரிய கொடுமை என்னன்னா, இது கொஸ்டின் பேப்பர்னே தெரியாம இருக்கும்.
தெரியாம இருக்கு. அதுதான்.
அப்படிப்பட்ட அற்புத தேர்வை கடத்தி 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 நமக்கான தேர்வை அவனே எழுதக்கூடிய ரகசியத்தை போதிப்பதுதான் சப்த நிசப்தமான ஞானாற்றுப்படை வகுப்பறை. இப்போ சொல்லுங்கம்மா உங்களுடைய புரிதல்.
ஆ, நீங்க சொன்ன மாதிரி அது தேர்வு தான் அப்படின்னு எது நமக்கு மறைக்குதுன்னா, நானுங்கிற அந்த ஆர்வம், ஆணவம். நான் தான், நான் செய்கிறேன், நான் பா நான் பார்த்துக்கிறேன், இது வந்து ஐயோ என்னால் முடியாது அப்படிங்கிற அந்த நானுங்கிற ஆணவம் மறைக்கிறதுனால தான் அது தேர்வு பேப்பர், அதில் ஒரு கொஸ்டின் இருக்குது, அதில் ஆ அதில் வந்து கேள்வி இருக்குது, அப்போ அந்த கேள்விக்கான பதிலாக தான் நாம் இயங்கிக்கிட்டு இருக்கோன்றதை நமக்கு தெரிய மாட்டேங்குது.
அருமை அப்படின்றது அற்புதம்.
அதுதாங்க ஐயா. அப்படி அதை உணர்ந்துட்டோம்னா அப்போ தன்னாலேயே வந்து ஓ இது எல்லாம் நடக்கிறதெல்லாம் நமக்கானது தான், இது இந்த தேர்வு வந்து இறைவன் நம்மளை எழுதுறதுக்காக தான் இந்த சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அதுலேருந்து தேர்வாகிடலாம்.
ரொம்ப ரொம்ப சிம்பிள். என்னன்னா எல்லா நிகழ்வுகளும் தேர்வே.
ஆ, ரொம்ப சிம்பிள். தேர்வே.
இதுதான் இந்த ரகசியம். எல்லா நிகழ்வுகளும் தேர்வே அப்படிங்கிற ரகசியத்தோட நாம் இந்த ஞானத் தேர்வினுடைய அடுத்த விருத்தத்தை நோக்கி பயணிப்போமா?
நிகழ்வுகள். பயணிப்போங்க ஐயா.
ரொம்ப அற்புதம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நாம் இங்கே மையப்படுத்தும் போதும் நமக்குண்டானதும் இதுவும் தேர்வு தான். உங்களுக்கான மட்டுமல்ல நண்பர்களே, எங்களுக்கும் எல்லோருக்குமான தேர்வை உயிர் துளிகளுக்கு அவன் வைத்து வைத்து பக்குவப்படுத்துகிறார் என்பதை சொல்லி நாம் அடுத்த விருத்தத்தில் சந்திப்போம். நன்றிகள் அம்மா.
நன்றிகள் ஐயா.